அதாவது நீங்கள்லாம் paneer அப்படின்னு அதை பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது paneer இல்லை, வே வாட்டர். பாருங்க, பால் பொங்கிட்டு வயத்து புண்ணு இருக்குல்ல, அல்சர், ஹெவி அல்சர் இருக்கும். அவ எதுக்குமே கட்டுப்படாது அந்த அல்சர். அதுக்கு இந்த வே வாட்டர் மருந்து. இதை எப்படியே இவ்வளவையும் கொடுத்துடணும். காலம்புற ஆனால் இதை 11 மணிக்குள்ளே கொடுத்துடணும். வெறும் வயிற்றுல கூட கொடுக்கலாம். பல்லு தேய்ச்சோன்னா வெறும் வயிற்றுல கூட கொடுக்கலாம். ஆனால் 11 மணி தாண்டி கொடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான மருந்து தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்க, 1/2 லிட்டர் பால், பசும் பால் அடுப்பில் போட்டிருக்கேன். ஒரு எலுமிச்சம்பழம். இதுக்கு வேண்டியது இந்த ரெண்டு தான். ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும். அதாவது நீங்கள்லாம் paneer அப்படின்னு அதை பண்ணுவாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது paneer இல்லை, வே வாட்டர். பாருங்க, பால் பொங்கிட்டு கொதிக்கணும். கொதிக்கிறது தெரியறத? இது பாருங்க, தள தள தளன்னு பால் கொதிக்கிறது பத்தல. இப்போ இந்த ஒரு எலுமிச்சம்பழத்தையே சாறு எடுத்து வச்சுருக்கோம். அடுப்பை அணைக்கல, இன்னும் கொதிக்கிறது. எலுமிச்சம்பழ சாறு அதில் குத்திட்டேன். ஒரு கலக்கு கலக்கிட்டு தெரியறது உங்களுக்கு திரி திரியாக வர ஆரம்பிச்சுடுது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இது பாருங்க, தெரியறத? இதை இப்படியே மூடி 10 நிமிஷம் வச்சிடணும். இதை 10 நிமிஷம் விடணும். நம்ம 10 நிமிஷம்லாம் விடலை, 4 நிமிஷம் தான் விட்டுருக்கோம். எடுத்து வடிகட்ட ஆரம்பிச்சாச்சு. இந்த பத்தெல்லாம் வடிகட்டியாச்சு. இந்த மேலே இருக்க பத்தல இதுதான் paneer. இதை நீங்கள் ஏதோ பண்ணிக்கோங்க. நம்ம போட வந்தது paneer இல்லை, நீங்கள் அதை எதுலையாவது உபயோகப்படுத்திக்கலாம். இதுதான் பாருங்க வே வாட்டர். தெரிஞ்சுதா? இதை இன்னும் நல்லா வடிகட்டிடணும். இந்த paneer கொஞ்சம் கூட இல்லாமல் நல்லா வடிகட்டியை வச்சு நல்லா ஒரு வெள்ளை துணியை போட்டு நல்லா இந்த paneer சுத்தமாக இல்லாத அளவுக்கு வடிகட்டிடணும். வடிகட்டி இதை நல்லா ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு வயத்து புண்ணு இருக்குல்ல, அல்சர், ஹெவி அல்சர் இருக்கும். அவ எதுக்குமே கட்டுப்படாது அந்த அல்சர். அதுக்கு இந்த வே வாட்டர் மருந்து. இதை எப்படியே இவ்வளவையும் கொடுத்துடணும். இதில் மேலெல்லாம் paneer நிற்கிறது. இதை நீங்கள் ஒரு வெள்ளை துணியை போட்டு வடிகட்டிக்கோங்க. பாருங்க, இப்படி ஒரு வெள்ளை துணியை போட்டு நல்லா வடிகட்டின்றணும். கொஞ்சம் நஞ்சம் இருக்கிறதெல்லாம் வந்துடுது பாருங்க.
இதை இப்படியே ஒரு டம்ளர் இதையும் வடிகட்டினோம்னா ஒரு டம்ளர் வரும். இந்த ஒரு டம்ளரை நல்லா 300 ml tumbler இது. அரை லிட்டர் பாலுக்கு ஒரு 300 வரும்னு நினைக்கிறேன். 300க்கு துளி கூட வரும்னு வச்சுக்கோங்களேன். இதை நல்லா ஆற வச்சிடணும். தண்ணியில் கொட்டி ஜில்லுன்னு அப்படி ஆற வைக்கக்கூடாது. இது அப்படியே ஒரு பெரிய பாத்திரத்தில் கொட்டி வச்சிட்டோம்னா அது நல்லா ஆறிடும் ஜில்லுன்னு. ஒரு லேசாக ஒரு வெது வெதுப்பு இருக்கலாம். இந்த வெது வெதுப்பில் காலம்புற ஆனால் இதை 11 மணிக்குள்ளே கொடுத்துடணும். வெறும் வயிற்றுல கூட கொடுக்கலாம். பல்லு தேய்ச்சோன்னா வெறும் வயிற்றுல கூட கொடுக்கலாம். ஆனால் 11 மணி தாண்டி கொடுக்கக்கூடாது. 11 தான் கடைசி. அதுக்குள்ளே இதை கொடுத்து முடிச்சிடணும். இது யாருக்குன்னா மெயினாக வந்து வயிற்றுல அல்சர் வந்த வாழ்க்கு ஒரு வாரம் தொடர்ந்து கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து டைஃபாய்டு வந்த வாழ்க்கு, டைஃபாய்டு பாசிட்டிவ்னு தெரிஞ்சிடுது அப்படின்னா உடனே இந்த வே வாட்டரை போட்டு ஒரு வாரம் கொடுக்கலாம். இல்லைன்னா அப்போ தான் ஆரம்பிச்சிருக்குன்னா 3 நாள் கொடுத்தா கூட போதும். இதை கொடுத்துட்டு இந்த நம்ம அங்காயப்பொடி பண்ணி போட்டிருக்கேன் இல்லையா, அந்த அங்காயப்பொடி சாத்தை அவளுக்கு முதல்ல ஒரு உருண்டை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் காரம் இல்லாத சாப்பாடாக கொடுத்துக்கலாம். டைஃபாய்டு வந்தவாளுக்கு. அல்சர் பேஷண்ட்டுக்கும் அப்படிதான். இது அல்சருக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான மருந்து. ஆனால் paneer பண்ணுறவாள்லாம் என்ன பண்ணுவான்னா பன்னீரை பண்ணிட்டு இதை தூக்கி தூர கொட்டிடுவா. ஆனால் இதுதான் முக்கியமான மருந்து. இது ஒரு மாமி அன்னைக்கு ஃபோன் பண்ணியிருந்தா, அந்த மாமிக்கு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அந்த மாமி சொன்னா, இதையும் வீடியோவில் போடுங்களே மாமி, பார்த்து பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னா. அந்த மாமிக்காக சரின்ட்டு போட்டேன். அதை அப்படியே நம்ம சேனல்லையும் போட்டுடலாம் அப்படின்ட்டு போட்டேன். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணி வயத்து புண்ணுக்கு சாப்பிட்லாம். வயத்து புண்ணு இல்லாமல் சும்மா இருக்கிறவாளும் வெறும்னா சாப்பிட்லாமா அப்படின்னா சாப்பிட்லாம். இது ஒன்றும் பண்ணாது. வெறும்னா புண்ணு இல்லை அப்படின்னாலும் சாப்பிட்டா புண்ணு வராது. புண்ணு இருக்குது அப்படின்னா அவளுக்கு இவ்வளோ கொடுங்க. புண்ணு இல்லை அப்படின்னா சும்மா அப்படி பண்ணி அதில் ஆற்றுல இருக்கிறவாள்லாம் ஆளுக்கு ஒரு ரூபா கூட சாப்பிட்டுக்கலாம். புண்ணு வராது. நல்லா சரி பண்ணக்கூடிய மருந்து இது. இது பேர் வே வாட்டர் அப்படின்னு சொல்லிட்டு பேர்.
Whey protein, whey water.
வே புரோட்டீனா. இதுதான் டைஃபாய்டு வந்தவாளுக்கெல்லாம் பாட்டி பண்ணி கொடுக்கக்கூடிய மருந்து. டைஃபாய்டு, அல்சர், வயிற்று புண்ணு, வயிறு வந்து வீங்கிக்கிறது, அந்த மாதிரியானது எல்லாத்துக்கும் நல்லா யூரின் போகாமல் இருக்குது அப்படின்னா அது ஃப்ரீயாக போகிறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த மருந்து தான் பண்ணி கொடுப்பா.
லிவருக்கு.
லிவருக்கு எல்லாத்துக்கும் இதை பண்ணி கொடுப்பா. மெயினாக அதான் சொல்கிறேன், டைஃபாய்டு வந்தவாளுக்கே இதை கொடுக்கலாம். அவ்வளோ ஒரு முக்கியமான மருந்து. எலுமிச்சம்பழமாக இருக்கே மாமி அப்படின்னு நீங்கள் யோசிப்பேள். ஆனால் இதுதான் டைஃபாய்டுக்கான மருந்து, அல்சருக்கான மருந்தும் கூட. பண்ணி எல்லாரும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்க. இதில் வேறு உப்பு கலக்கிறதோ இல்லை மோர் கலக்கிறதோ சர்க்கரை கலக்கிறதோ எதுவும் பண்ணக்கூடாது. இதை இப்படியே சாப்பிடணும். இது paneer. இதை நீங்கள் காய்கறியில் கூட நம்ம அதில் காய் பண்ணும்போது காய்கறியில் போட்டுக்கலாம், இல்லைன்னா சும்மா சர்க்கரையை போட்டு கலந்து கொடுக்கலாம். ஆனால் இதை அந்த பேஷண்ட்டுக்கு கொடுத்துடக்கூடாது. அல்சரோ இல்லை typhoid அந்த மாதிரிலாம் வந்திருக்கு பாருங்க, அந்த பேஷண்ட்டுக்கு இதை கொடுக்கவே கூடாது. இதை நார்மலாக ஆற்றுல இருக்கிறவா மிச்ச பேர் சாப்பிட்டுக்கலாம். இதைத்தான் பேஷண்ட்டுக்கு கொடுக்கணும்.
அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த பன்னீரில் என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட நம்ம யூடியூப்பில் இருக்குது. ஏதோ paneer பால்ஸு, அதுக்கப்புறம் paneer என்னமோ பண்ணி போட்டிருக்காங்க, சின்னவ பண்ணி போட்டிருக்கா. வேணும்னா நீங்கள் பன்னீரில் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத அதில் பார்த்துக்கோங்க. ஆனால் கம்பல்சரியாக பேஷண்ட்டுக்கு அந்த பன்னீரை கொடுக்கக்கூடாது. வேவாட்டர் மட்டும்தான் கொடுக்கணும். பேஷண்ட் இல்லாதவா அந்த பன்னீரை சாப்பிட்டுக்கலாம். அதில் ரசகுல்லா, சும்மா ரசமலாய் என்னென்ன வேணுமோ அதில் எல்லாமே பண்ணிக்கலாம். அந்த பன்னீரில் paneer தோசையா?
paneer tikka, paneer dosa,
ஆமாம், paneer தோசையெல்லாம் சின்னவா பண்ணுவோம், அது பெரியவளுமே பண்ணுவோம். அது மாதிரி நீங்கள் தோசையை மாவு வாக்கிறோம்னா அதில் கொஞ்சம் கேரட்டு, இந்த paneer, அப்புறம் கோஸு, உங்களுக்கு என்ன வேணுமோ தக்காளி சட்னி, அதெல்லாத்தையும் அதில் போட்டு இந்த paneer தோசை வத்தா கூட நல்லாயிருக்கும்.
தக்காளி சட்னி.
அதெல்லாம் பண்ணிக்கோங்க. ஆனால் பேஷண்ட்டுக்கு கொடுக்காதீங்க. நம்ம இடத்துல யாராவது ஒருத்தர் பேஷண்ட் இருக்கா அப்படின்னாக்கா நான் அவளுக்கு கொடுக்குறது ஏதோ எல்லாருக்கும் கொடுப்பேன். அதனால இந்த பன்னீரை அந்த சமயத்தில் கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு கலந்து இந்தாங்க சாப்பிட்டு, சர்க்கரையும் தேங்காயும் போட்டு கலந்து கொடுத்துருவேன். அப்படியே உருட்டி கொடுத்துருவேன் சாப்பிட்டுருங்கன்னு. ஏன்னா அந்த பேஷண்ட்டு பசங்களாக இருந்ததுன்னா அதுகளுக்கு வருத்தமாக இருக்கும் இல்லையா, அதனால அதுகளுக்கு தெரியாமல் இவளுக்கு மிச்ச பேருக்கு கொடுத்து விட்ருவேன். அந்த வேவாட்டரை மட்டும் அவளுக்கு கொடுப்பேன். இந்த மாதிரி நீங்கள் இதை சாப்பிட்லாமா, எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கே, பால் இருக்கே அப்படின்னா பாக்கெட் பாலில் பண்ணலாமான்னு தயவு செஞ்சு கேட்காதீங்கோ. பசும்பாலில் தான் பண்ணணும். எலுமிச்சம்பழத்தை விட்டு இப்படி திரிச்சிட்டு இதை தாராளமாக கொடுக்கலாம். ஒரு வாரத்துக்கு கொடுத்தேன்னா 3 நாள்லேருந்து ஆரம்பிச்சு ஒரு வாரம் வரைக்கும். ஆனால் பொழுது இறங்கு பொழுதுல கொடுக்கக்கூடாது. 11 மணி வரைக்கும் தான் கொடுக்கலாம். வெறும் வயிற்றுல கொடுக்கலாம். அப்படி சாப்பிட்டு புண்ணு வரத்து புண்ணு லேசாக வருது அப்படின்னா கூட இதை நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். காரமாக எனக்கு ஒத்துக்காது அப்படிலாம் சொல்கிறவெல்லாம் இருப்பேன் பற்றில. காரமாக ஏதாவது சாப்பிட்டுட்டேன்னா இதை பண்ணி சாப்பிட்டுட்டேன்னா அந்த காரம் வந்து அதில் சப்சைட் ஆகிடும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.